ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அன்பான தங்கமே, வாழ்க்கையில் சில நேரத்தில் நீ ஏமாந்து நிற்கும்போது நீ என்னிடம் கேட்கும் விஷயம் என்ன தெரியுமா? ஏன் என்னை நீ இவ்வளவு கஷ்டப்படுத்துகிற, எனக்கு ஏன் இவ்வளவு வலியை தர, என்னை ஏன் நீ இன்னும் புரிஞ்சுக்கலங்கிறது தான். அம்மா, நான் உன்னை புரிஞ்சுக்கலன்னு சொன்னால் அது தப்பாயிடும். புரிஞ்சுக்காமையா உனக்கு இவ்வளோ விஷயமும் செய்கிறேன்? நீ எப்பயுமே நான் தப்பு செய்கிறேன், அதாவது உனக்கு எதுவுமே கொடுக்கல கொடுக்கல அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் உனக்கு நான் எல்லாமே நல்ல விஷயம் கொடுத்துக்கிட்டு தானே இருக்கேன். எப்போ நீ புரிஞ்சுக்க போகிற? ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைய விஷயத்த இழந்துட்ட. இனிமே இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இது வரைக்கும் நீ நிறைய விஷயம் என்கிட்ட கேட்டிருக்க, இதைத்தா சாயி அதைத்தா சாயின்னு எல்லாமே உனக்கு நான் தந்திருக்கேன். இனிமேவும் பார், உனக்காக எல்லா விஷயமும் தருவேன். நீ ஆசைப்பட்டது, உன்னுடைய வாழ்க்கையில் நீ கேட்குறது, உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கறது, உன்னுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ எல்லாமே நான் தருவேன். இன்னைக்கு நீ நினைக்கலாம், சாயா தருவாரா அப்படின்னு. ஆனால் கூடிய சீக்கிரமாக இந்த சாய் கொடுக்கறத வச்சு தான் நீ வாழவே போகிற. நீ தொடர்ந்து முயற்சி செய்கிற ஒரு காரியத்தில் அப்படின்னா நிச்சயமாக நல்லது தானே நடக்கும். எப்படி நல்லது நடக்காமல் இருக்கும்? நல்லது நிச்சயமாக நடக்கும். இன்னைக்கு தோல்வி அப்படின்னா நாளைக்கு கண்டிப்பாக வெற்றி. இதுதான் வாழ்க்கை. எதிர்காலம், நிகழ்காலம், கடந்த காலம் எல்லாத்தையும் நீ பார்த்துருக்கல்ல, உன் வாழ்க்கையில் என்னென்ன நடக்குதுன்னு. உன்னுடைய கனவுகள், உன்னுடைய வேதனைகள் எல்லாமே எனக்கு புரியும். எதுவுமே எனக்கு புரியலை, எனக்கு இந்த விஷயம் தெரியலை அப்படின்னு நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். மனசளவில் உடிஞ்சு போயிருக்க உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்கிற ஒன்றை கண்டிப்பாக நான் நிச்சயமாக நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். இன்றைக்கு நிறைய வலிகள், நிறைய வேதனைகளோட ஓ வாழ்க்கை இருக்குது. இந்த வாழ்க்கை, இந்த கனவு, அதாவது நீ யோசிச்சு யோசிச்சு வச்சுருக்கிற இந்தந்த விஷயம் நடக்கணும்னு, இதெல்லாம் இன்னைக்கு உன் வாழ்க்கையில் நடக்காமல் உன்னை சித்திரவதை செஞ்சுருக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரமாக உன் வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு நன்மைங்கிறது கண்டிப்பாக நடக்கும். துரோகத்துக்கு மத்தியில் நீயும் உன் குடும்பம், உன்னுடைய குழந்தைங்க, உன்னுடைய கணவன், இப்படி எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க. சில பேரை நம்பி நீ ஏமாந்துட்ட, சில பேர் உன்னை நம்பிக்கை துரோகத்தை செஞ்சுட்டாங்க. நல்லது செய்கிறேன், நல்லது செய்கிறேன், நல்லது செய்கிறேன்னு உன்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்து கீழே விட்டுட்டாங்க.
இது எல்லாத்துக்கும் கூடிய சீக்கிரமா நான் ஒரு வழி பிறக்க வைப்பேன். இன்னைக்கு உன்னை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி மனவேதனையை கொடுத்து உன்னை இந்த இடத்துல அமர வச்சிருக்கலாம். கூடிய சீக்கிரமா உன் வாழ்க்கையில பலவிதமான மாற்றத்தையும் பலவிதமான நல்ல நல்ல விஷயத்தையும் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். யாரெல்லாம் உன்னை ஏமாத்துனாங்களோ, யாரெல்லாம் உனக்கு வலியை தரக்கூடிய அளவுக்கு துன்பத்தை கொடுத்தாங்களோ அத்தனை பேருமே தலை குனியிற அளவுக்கு உன் வாழ்க்கையில உனக்கு சீரும் சிறப்புமா இருக்க வைப்பேன். இன்னைக்கு வேணா உன்னை ஏமாத்துனதை நினைச்சு மற்றவங்க சந்தோஷப்படலாம். ஆனா கூடிய சீக்கிரமா உன்னை ஏமாத்துனாங்க பத்தியா, அவங்க எல்லாருமே உன்னை ஏண்டா ஏமாத்தணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வருவாங்க. காரணத்தையும் சொல்லிடுறேன். என்னுடைய பிள்ளைங்களை நான் ஏமாத்த மாட்டேன். அதே மாதிரி மற்றவங்க ஏமாத்துறதும் எனக்கு பிடிக்காது. அப்படி யாராவது என் பிள்ளைங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தக்க பதிலடியை கொடுக்காம இந்த சாய் ஓய மாட்டேன். இந்த சாய்க்கு ஏமாத்துறதும் பிடிக்காது, மற்றவங்க ஏமாத்தி அதை பார்த்து சிரிக்கிறதும் பிடிக்கவே பிடிக்காது. நீ இன்னைக்கு உன்னுடைய மனசுல சில விஷயம் உடஞ்சிருக்கு, சில விஷயம் ஒட்ட வைக்க முடியாத அளவுக்கு உடஞ்சிருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் மற்றவங்க ஏமாத்துனது தான். நீ இன்னைக்கும் என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லுவ, நான் ஏமாந்ததுக்கு காரணம் நீ தான் சாயின்னு. எந்த விதத்துலன்னு தான் எனக்கு புரியல. நீ கர்ம வினை செஞ்ச அதுக்கானதை உனக்கு நான் கொடுத்தேன். ஆனா எப்பயும் சொல்றது என்னை ஏமாத்திட்ட, நீ தான் ஏமாத்திட்ட, நீ தான் ஏமாத்திட்டேன்னு. நீ உன்னை இவ்வளோ பேர் ஏமாத்துனாங்க, அவங்கெல்லாம் ஏமாத்துனாங்க அப்படின்னு உனக்கு தெரியல. தெய்வம் உனக்கு யாரெல்லாம் உனக்கு இவங்கவங்க உன்னை ஏமாத்துறாங்கன்னு கண்ணை காமிச்சு ஆளை காமிச்சிச்சோ தெய்வம் ஏமாத்துது அப்படின்னு ஒரு பெயரையே வச்சுட்டீங்க. முதல்ல உங்களை சுத்தி இருக்கிற ஆட்களை யாரு என்ன செய்யறாங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க தெய்வத்தை குறை சொல்லலாம். தெய்வம் என்னைக்கும் எப்பயும் யார்கிட்டையும் எந்த நிமிஷமும் உங்களை விட்டு கொடுக்கறது இல்லை. நீங்க தான் தெய்வத்தை எப்பயுமே குறை சொல்றீங்க. தெய்வமா எனக்கு ஒண்ணுமே செய்யலையே, தெய்வமா எனக்கு என்ன செஞ்சுச்சு அப்படின்னு குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஒன்னே ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நீங்க தான் உங்க வாழ்க்கைய அப்படியே தண்ணி தெளிக்கிற மாதிரி தெளிச்சு விடுறீங்களே தவிர உங்க வாழ்க்கையெல்லாம் ஒரு நாளும் ஒரு பொழுதும் நாங்க வெளியில சொல்றது கூட கிடையாது. ஏன் உன் வாழ்க்கையில ஒரு தப்பான விஷயமோ இல்லை ஒரு சரியான விஷயமோ நடக்குதுன்னு வச்சுக்கோ, அதை நீ சொன்னா மட்டும்தான் வெளியே தெரியும். மற்றபடி உன் வாழ்க்கையில் நடக்கிற விஷயம் எப்படி மற்றவங்களுக்கு தெரிய போகுது?
நீ தான் தெய்வத்திட்ட இதை வேண்டுன, தெய்வம் இதை செய்யறதில்ல. நான் என்னென்னமோ நினைச்சேன் என் வாழ்க்கையை பத்தி, ஆனா தெய்வம் எனக்கு ஒண்ணுமே செய்யல, இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா நல்லா உத்து பார்த்த அப்படின்னா நீ தெய்வம் உன் வாழ்க்கைய தண்ணி தெளிக்கிற மாதிரி எல்லார்ட்டையும் தெளிச்சு விடல, நீ தான் உன்னை தெளிச்சு விட்டுட்டு இருக்க. புரிஞ்சுதா? நம்பிக்கையா இரு. உன்னுடைய வாழ்க்கையை என்னைக்கும் எப்பையும் எல்லா நிமிஷமும் கொஞ்சமாவது மறைச்சு மறைச்சு வாழ்றதுக்கு பழகு. எப்ப பார்த்தாலும் வெளிப்படையா என் வாழ்க்கையில இதுதான் நடக்குது, உங்க வாழ்க்கையில என்ன நடக்குது, ஏது நடக்குது, என் வாழ்க்கையில தெய்வத்துக்கிட்ட வேண்டுனேன் ஆனா ஒண்ணுமே தெரியல, தெய்வம் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு உன்னை நீயே போட்டு குழப்பிக்கிட்டு உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயத்த நீயே வெளியில சொல்லிக்கிட்டு உன்னை நீயே தப்பு தப்பா ஆக்கிக்காத. புரிஞ்சுதா? நம்பிக்கையா இரு. நீ வணங்குற தெய்வம் என்னைக்கும் உதவி செய்யும். அதே மாதிரி உன் வாழ்க்கை மாறுங்கிறத நம்பு. வெளியில போய் நின்னுக்கிட்டு உன் வாழ்க்கைய பத்தி நீயே சொல்லி நீயே உன்னுடைய வாழ்க்கைக்கு அசிங்கமான ஒரு விஷயத்த தேடிக்காத. இன்னைக்கு உன் வாழ்க்கைய பத்தி ஒரு விஷயத்த நீ சொல்றேன்னு வச்சுக்கோ, நாளைக்கு அதுவே அவங்களுக்கு பேசும் பொருளை ஆகி எப்ப பார்த்தாலும் உன் வாழ்க்கைய வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க அவங்களுடைய பசிக்காக. சில பேருக்கு மத்தவனுடைய வாழ்க்கைய பத்தி பேசினாதான் தூக்கமே வரும். அந்த இடத்துல உன் வாழ்க்கைய வச்சு எப்ப பார்த்தாலும் உன் வாழ்க்கைய ஏதாவது ஒரு விஷயத்த பத்தி பேசுறாங்க. இனிமே உன் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய விஷயம் நடந்தாலும் தயவு செஞ்சு சொல்றேன், வெளியில மட்டும் சொல்லாத. ரொம்ப அசிங்கமா உன் வாழ்க்கைய பேசுறாங்க, அது உனக்கே தெரியுது. புரிஞ்சு நடந்துக்கோ. இந்த வாராகி என்ன சொல்றேன் ஏது சொல்றேங்கிறது கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துக்கோ. இவ்வளவு தூரம் இறங்கி வந்து உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி கொடுத்துட்டு உன் வாழ்க்கை இன்னைக்கு மாறும், உன் வாழ்க்கையில நான் மாத்துறேன் அப்படின்னு சொல்றேன்னா உன் வாழ்க்கைக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லாம இல்லை, நீ என் பிள்ளை, நீ நிச்சயமா புரிஞ்சுக்குவ அப்படிங்கிற நம்பிக்கையில தான் சொல்றேன். புரிஞ்சு நடந்தா எல்லாம் தெளிவா இருக்கும். எப்பயும் உன் கூடவே தான் இருப்பேன். ஜெய் வாராகி.